ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் என்னென்ன மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய மீன் வந்துருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. காலையில் ஒரு 9:30க்கெல்லாம் எடுத்த வீடியோ இது. காலையில் வந்தீங்கன்னா நல்ல மீன் வாங்கலாம், பார்த்து வீடியோக்குள்ளே வாங்க.
சந்தோஷம். சரி, பாய்.
அருளம்மா அம்மா என்ன மீன் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். இதுவும் மொதல் வரிசை ரைட் சைடில் உள்ள கடை தான். அங்கே நீங்கள் வரிசையாக போனீங்கன்னா முதல்ல ஃப்ராங்க்லின் தம்பி இருப்பாங்க, அடுத்தால இன்னொருத்தங்க, அப்புறம் இவங்க தான் இருப்பாங்க. ஃப்ராங்க்லின் தம்பியுமே இன்றைக்கி நிறைய நல்ல மீன் வச்சுருக்காந்தாங்க. நீங்களும் வந்தால் பார்த்து வாங்கலாம். இன்றைக்கி டைகர் இறாலெல்லாம் நிறைய இருந்துச்சு அவங்ககிட்ட. இது அருளம்மா அம்மா அவங்க பாறை மீன் வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாம் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவ ஜமீலா, இவங்களுமே நல்ல மீன் வச்சுருக்காங்க. துண்டு மீனெல்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் சொல்கிறது, இந்த துண்டு மீனை பார்த்தா தான் வாங்காமல் போக முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல மீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்டேருந்தும் வாங்கலாம். இவங்க மிடில் ரோவில் இருப்பாங்க பாருங்கள். சூப்பரான பெரிய பாறை மீன் இருக்குது. மஞ்சள் பாறை இன்றைக்கி இவங்க நிறைய வச்சுருந்தாங்க. பெருசு இது கிலோ போட்டு தான் தருவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு தெரியும் பார்த்தோன்னே இது எத்தனை கிலோ வரும்னு, அவங்க அதுக்கேற்றாப்புலேயே விலை சொல்லிடுவாங்க. நல்ல மீன் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க அருளம்மா அம்மா பாருங்கள். காலையில் பெஸ்ட்டு டைம் மீன் வாங்குறதுக்கு வந்தீங்கன்னா பார்த்து வாங்கிடலாம் பாருங்கள். இவங்க நம்ம மரிய செல்வி அம்மா, இவங்க துண்டு மீனுக்கு ராணிம்மா தான். என்ன பாரு, அவங்கக்கிட்ட துண்டு மீன் இல்லாமல் இருக்காது.
இன்னைக்கு நல்ல குதிப்பு மீன் இல்லை, சூப்பராக இருக்கு.
ஆனால் இன்னைக்கு நல்ல குதிப்பு மீன், அப்படி பிடிச்சிட்டு வந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக குதிப்பு மீன் இருக்குது. குதிப்பு மீன் உண்மையாகவே நான் செம்ம டேஸ்ட்டான மீன். இன்றைக்கி நிறைய பேர் குதிப்பு மீன் வச்சுருந்தாங்க. நெடுவா மீனுமே வெட்டி வச்சுருக்காங்க, பாறை வெட்டி வச்சுருக்காங்க, நிறைய மீன் வச்சுருக்காங்க. நீங்களும் போனீங்கன்னா இந்த மொத்த ரோவில் ரைட் சைடில் போனீங்கன்னா அருளம்மாம்மா, இந்த மரிய செல்விம்மா, ஃப்ராங்க்லின் தம்பி நிறைய பேர் இந்த ரோவில் இருப்பாங்க, பார்த்து வாங்கலாம். இவங்க நெய் மீன் சாலை வச்சுருக்காங்க, வெள்ளை மீன் இருக்குது.
மேரிம்மா, எப்படி இருக்கிறிய?
அந்த மீன் எவ்வளவு? இந்த நீ தந்தது 9 தானே.
இது என்ன மீன் ஐயா?
பாறை, பாறை, பாறை.
எப்படி இருக்கிறிய? நிறைய பேர்கிட்ட குதிப்பு இருக்குல்ல இப்போ? பச்சை பச்சைன்னு அழகா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு. நாலெண்ணம் எவ்வளவு? குதிப்பு மீன் பாருங்கள், எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு, அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்த்தோன்னே வாங்கணும் போல தான் இருக்குது. பொன்னாரப்பாறையும் மலர் மேரிமா வச்சுருக்காங்க. குதிப்பு இந்த நாலெண்ணம் எவ்வளோ ரூபா? மலர் மேரிமா, நாலெண்ணம் எவ்வளோ ரூபா? 400. சீலா மீன், காரை, சென்னவரை, நிறைய மீன் இருக்குது. வெள்ளை மீன் இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்து வாங்கலாம். பாருங்கள், நிறைய மீன் வச்சுருக்காங்க இவங்க. இது இந்த ஜெய்சனோட அம்மா தான். இவங்களும் பின்னாடி வரிசையில் இருப்பாங்க, பார்த்து வாங்கலாம் இவங்கக்கிட்ட. இவங்க இந்த சைடில் இருப்பாங்க, பின்னாடி அந்த சைடில் இருக்கிறவங்க. இவங்களும் நல்ல மீனெல்லாம் வச்சுருக்காங்க. சின்ன நெய் மீன் வச்சுருக்காங்க, பாறை, வெள மீன், சீலா மீன், நிறைய மீன் இருக்குது இவங்ககிட்டயே. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே வாங்கின மாதிரி தான் இருக்குது. எவ்வளவு மீன் வந்தாலும் மண்டே மார்க்கெட்டில் மத்தியானத்துக்குள்ளே தீந்துரும் பார்த்துக்கோங்க. 10, 50, 60 பேர் கொண்டு வச்சுருந்தாலுமே தீந்துரும். அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு. போனால் நமக்கு ஏத்தாப்புல உள்ள மீன் வாங்கிடலாம். இன்றைக்கி நல்லாவே நிறைய மீன் வந்திருந்து, அது மாதிரி நிறைய வாங்குறதுக்கும் வந்திருந்தாங்க. லீவுக்கு வந்தவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா? அதனால் நிறைய பேர் மீன் வாங்க வந்திருந்தாங்க. காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மீனெல்லாம். சூப்பர் மீனுங்க எல்லாம் பார்த்து வாங்குறது மாதிரி தான் இருக்குது எல்லாமே. வாழை சுண்ணாம்பு வாழை கொஞ்சம் சின்னது. இந்த முட்டி மீன் பாருங்கள், வரி முட்டியா இது புள்ளி முட்டியான்னு தெரியல, ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படி இருந்துச்சு. இது வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மாவோட கடை. இவங்களுமே நிறைய மீன் வச்சுருக்காங்க. இது டெர்ஜின் தம்பியோட கடை. சூரை, பாறை, இறாலு எல்லாமே இருக்குது அவங்கக்கிட்டேயும். நிறையவே இருக்குது பாருங்கள்.
இந்த பாறையெல்லாம் இன்றைக்கி நிறைய வந்திருந்து விலையும் பரவாயில்ல. இன்றைக்கி எல்லார்கிட்டையும் நல்ல மீனும் இருந்து விலையும் கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் மீனெல்லாம் நிறைய இருந்ததுனால கம்மியாக இருந்துச்சு. கனவா, இறால் எல்லாமே டஜன்ட்டு இருக்குது. பின்னாடி வரிசையில் சைடில் இருப்பாங்க. போனீங்கன்னா பார்த்து வாங்கலாம். நிறைய பேர்கிட்ட இன்னைக்கு குதிப்பு இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இது இடது பக்கம் மொதல் வரிசையில் உள்ள கடை. போனீங்கன்னா பார்த்து வாங்கலாம். நிறைய பேர் என்ன துண்டு மீன் வச்சுருந்தாங்க. மிடில் ரோல்லையுமே துண்டு மீன் நிறைய பேர்கிட்ட இருந்தது. போனால் பார்த்து வாங்கலாம். நிறைய ஃப்ரெஷ்ஷு ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்திருந்து. சின்ன மீன் சாலையெல்லாம் குட்டை குட்டையாக வந்திருந்து. அவ்வளோ சாலை இருந்துச்சு இன்றைக்கி. கனவா, இறால் எல்லாம் பார்த்து வாங்கும்படியாக இருந்துச்சு. காலையில் போனால் வாங்கலாம் மார்க்கெட்டில். பெரிய சைஸு நல்ல சூரை வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவ்வளோ சூரை இவங்கக்கிட்ட இருக்குது. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் தாங்க. புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் எப்பவும் தேவை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.